மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை வளர்க்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மகரத்திற்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப பயம் வேற உங்களுக்கு, என்னம்மா ஏழரை சனி முடிச்சுட்டீங்க, இப்போ வந்து மகரத்தில் திரும்பி வராரு அப்படின்றீங்க, திருப்பி எங்களுக்கு ஏழரை சனி வந்துருமா?
கொடுத்து மிகப்பெரிய ஒரு உயர்வையும் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தருணத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வழியையும் காட்டக்கூடியது.
சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும். அவ்வளோ தூரம் போக முடியலன்றவங்க அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்களை சென்று வழிபடுவது. கண்ணை மூடுற வரைக்கும் சிறப்பாக தான், கண்ணை மூடி கண்ணை திறக்க சனி வேணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வேகளை நான் நடத்துவேன் அப்படின்னு தொண்ணூறு வயசுலேயும் துவளாமல் சிறப்பாக உத்வேகமாக வெற்றி நடை வீரநடை போட போகிறது மகரம். எங்கேயுமே வந்து முதன்மையாக முதல்வனாக களம் இறங்கும். இந்த மகர ராசி எப்பவும் ஒரு முதலை படத்தை வாங்கி வைத்து பார்த்து கொண்டு வாங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம், இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரம் ஆகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை வளர்க்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மகரத்திற்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப பயம் வேற உங்களுக்கு, என்னம்மா ஏழரை சனி முடிச்சுனீங்க, இப்போ வந்து மகரத்தில் திரும்பி வராரு அப்படின்றீங்க, திருப்பி எங்களுக்கு ஏழரை சனி வந்துருமா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, அவர் மீனத்திலேயே தான் வக்ர நிலையை அடைகிறார். அப்போ ஒன்று ரெண்டுக்குடைய சனி நம்மளுக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரமாக அடையும் பொழுது நம்முடைய சிந்தனை, செயல், தாட் ப்ராசஸ், எண்ணம், நம்முடைய ஹெல்த்து, வெல்த்து, மணி, நம்மளுடைய எமோஷ்னல் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குழப்பமாகி ஒரு பலதரப்பட்ட நிலைகளை வந்து கண்டு கொண்டிருக்கிறாங்க மகர ராசி. இவங்க ஏழரை சனி முடிஞ்சிச்சு, வாழ்க்கையில் வந்து சிகரத்தை தொற்றுவீங்க, மகத்தான நேரம் அப்படிலாம் சொன்னீங்க, இப்போ எங்களுக்கு ஒரு அச்சம் நிறைய காணப்படுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த வக்ர சனி உங்களுக்கு விரைந்து டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் பயணம், தொழிலில் வந்து நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், உங்களுடைய மூளையில் என்னென்னலாம் சொல்லுதோ, என்னென்னலாம் போட்டிருக்கீங்களோ அந்த சிந்தனைகள் இதெல்லாம் வந்து இப்போ வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மணி ஃப்ளோ வர்றது, உங்களுக்கான ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருந்த இப்போ ஏழரை ஜனில் நிறைய பிரச்சனையை கண்டுபிடிப்பீங்க இல்லையா? நிறைய கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியாக பிரிஞ்சிருப்பது, அதே போல் கணவன் மனைவி பிரிந்தவர்கள், நானும் என் கணவனும் பிரிஞ்சிட்டோமா, இனிமேல் நாங்கள் சேருவோமா, ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, எங்கள் கமிட்மெண்ட்ஸு, எங்களுடைய பொருளாதார வருவாய் இதெல்லாம் வந்து சீராகுமான்னு அப்படின்னு எல்லா வகையிலையுமே ஏக்கங்களோடு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வக்ரம் உங்களுக்கு சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னா, ஏன்னா சனிக்கு வந்து கேந்திரன்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு அமர்ந்து அவர் ஆறாம் இடத்திலிருந்து எல்லாத்தையும் தம்சம் பண்ண போகிறார். ருண ரோக சத்துருஸ்தானத்தை எல்லாம் நீக்க போகிறான்னு சொல்லலாம். குரு அமருமிடம் பால் சொல்லிக்கிறோம். அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கடன் நீங்குவது, எதிரி இருந்தால் அவங்களெல்லாம் இனம் கண்டு அவங்களெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக கடந்து வருவது, நோய் இருந்தால் அந்த நோயை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு நல்ல மருத்துவர், நல்ல வைத்தியம் கிடைத்து பூரணமாக குணமாகுது. அவர் அழகாக எங்கே பார்க்குறாரு? நம்மளுக்கு
பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்க்குறார். அப்போ தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம், வெளியூர் பயணங்கள், வெளியூர் ட்ராவலு, வெளிநாட்டு வேலை, இது வரைக்கும் வந்து எங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல மைக்ரேஷன் கிடையாது, ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதற்கெல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம், அதற்கான எஃபர்ட் நிறைய போட்டுன்றவங்களுக்கு கிடைப்பது. விரயங்கள் உண்டு, ஓப்பன் ஆயிடுச்சு, சுப விரயங்கள், உங்களுக்கு ஒரு இட வீடு, வண்டி, வாகன யோகம், வெளியூர் சொத்துக்கள் வாங்குவது, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு திருமணம், இந்த காலகட்டம் யார்கிட்டனா உதவி கேட்குறோம், கேட்ட உதவி கேட்காத உதவி எல்லாம் கிடைக்கிறது. எனக்கு ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்குலேருந்து நான் வெற்றி கிடைக்குமானுவது, உங்களுடைய குடும்ப உறவில் இருந்த சிக்கல்களை எல்லாம் பேசி தீர்த்து கொள்வது. நிறைய பேருக்கு இப்போல்லாம் வந்து ஒரு மனக்கசப்பு, ஒரு நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு சிக்கல், கருத்து வேறுபாடு இதெல்லாம் போய் கொண்டு வந்தோம்னா இப்போ நிவர்த்தி ஆகுது. உடல் ஆரோக்கியம், ஒரு சிலருக்கு ஒரு சில விபத்துகள்லாம் ஏற்பட்டிருக்கும், ஒரு வண்டி வாகனம் பழுதால நிறைய பணம் செலவாயிருக்கும், நிறைய விரயம், அது எப்படி தான் வருதுன்னு தெரியுமா, பணம் பக்கம் ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கும் தொழிலில் முதலீடு போட்டு விரிவுபடுத்தி ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்துவது, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைவது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் அதையெல்லாம் தீர்த்து கொள்வது, உடல் ஆரோக்கியம் மேம்படுவது, நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கி என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தால் ரெண்டு வார்த்தை பேசினேன் அப்படின்னு சந்தோஷப்படுவது, நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வந்து நல்ல வெற்றி வாய்ப்புகளை தருவது. இது வரைக்கும் மாற்றங்கள் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, அனைத்திலும் தடை, தாமதம், பிரச்சனைகள், குழப்பங்கள், ஒரு விரக்தியான மனநிலை, ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸு, எங்களுக்கான ஒரு சிந்தனை தெளிவே இல்லாமல் நாங்கள் பயணிக்கிறோன்றவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சரியான தெளிவையும் நல்ல மாற்றங்களையும் கொடுத்து அதற்கான ஒரு தீர்வையும் நல்ல வாய்ப்புகளையும், வாய்ப்புகள்லாம் நழுவி போச்சுமா, நிறைய வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தோம், நிறைய எஃபர்ட் போட்டோம், எதுவுமே இல்லாதவங்களுக்கு எல்லா வித பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் குழப்பங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் கிளாரிட்டியையும் நல்ல ஒரு சிறப்பாக ஃபோக்கஸாக, நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷனாக, நல்ல ஒரு ஸ்கில்லோட, நல்ல ஒரு டேலண்ட்டோட, நல்ல ஒரு இன்பிலிட் நாலேஜோட, நல்ல வந்து ஒரு ஸ்பெஷல் திறமையோட உத்வேகமாக பயணித்து உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே ஒரு சிறப்பான முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு உயர்வையும் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தருணத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வழியையும் காட்டக்கூடியது. மூன்று என்பது உபஜயஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களை சவாலை சமாளித்து சந்தித்து அதை வந்து சவாலை சமாளிக்கிறவங்க தான் சாதிக்க முடியும். அனைத்து விதமான சவால்களையும் தவிடுபொடியாக்கி ஒவ்வொரு தடைக்கற்களையும் படிக்கற்களாக்கி, ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு குருவுடைய பார்வையும் கொடுச்சது, எட்டில் இருக்கக்கூடிய கேது மட்டும்தான் பலவித குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டம், வலி, வேதனை, அசிங்கம், அவமானம், எதிர்பார்க்காத ஒரு விபத்து, அதனால் ஒரு போன் ஃப்ராக்சரு, ஒரு ஜாயின்ட்ஸ் பெயின், கை கால் நரம்பு சம்மந்தப்பட்ட மூட்டு வலி, இல்லை ஒரு மாமியார் குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத பிரச்சனை, இல்லை மாமியாருக்கே உடல்நிலை சரியில்லை, இல்லை மனைவிக்கு உடல்நிலை பரவாயில்லை, குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், உடல்நிலை குறைபாடுகள் இதையெல்லாம் சீர் செய்து சிறப்பாக அனைத்திலுமே ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோடு வடிவமைத்து பயணிக்கும் மகரம் இப்பொழுது மகத்தான நாட்கள் நூற்றி முப்பத்தேழு நாட்கள். இந்த காலகட்டம் சிறப்பாக சிவ வழிபாடு செய்து நீங்கள் வந்து எப்பொழுதும் பைரவர் வழிபாடு செய்வதும், அதே போல் சிவ வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வதும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதும், தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவதும், நேரம் கிடைக்கும்போது திருக்கொள்ளிக்காடு குச்சானூர் சென்று வழிபடுவது, அதே போல் நம்மளுக்கு திருநள்ளாறு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும். அவ்வளோ தூரம் போக முடியலன்றவங்க அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்களை சென்று வழிபடுவது, திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரரை சென்று வழிபடுபவர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகள், ஏன்னா ஹெல்த் இஷ்யூ ரொம்ப வந்து படுத்தி கொண்டிருக்குது மகரத்தை, இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து கொண்டு வம்பு வழக்கு, நாலு பேருக்கு நல்லது செய்ய போனாலும் இப்போ தேவையில்லாமல் என்ன வந்து ஒரு போலீஸ் கேஸு அது இதுன்னு நாங்கள் அலைஞ்சு கொண்டு இருக்கிறோமா, நான் வந்து ஒரு வக்கீல், நான் வந்து ஒரு நல்ல ஒரு நாலு பேருக்கு வந்து ஒரு நியாய தர்மத்துக்காக போனால் ஏன் மேலே கேஸை போட்டு என்னையே பிடிக்க வராங்க இப்படின்னு அனைத்து வித பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு போகிறதுக்கு இந்த மருந்தீஸ்வரர் அனைத்திற்குமே சிறந்த சஞ்சீவனியாக இருந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் உங்கள் வாழ்நாளில் தருவார்னு சொல்லலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, அந்நியருடைய ஒரு நுழையீடு, நீங்கள் மற்ற குடும்பத்தில் போகிறது, இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய தேவையில்லாத செலவுகள் எல்லாம் மட்டுப்படுத்தி உங்களுக்கு தேவையான சுப விரயங்களாக மாற்றி இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உங்களுக்கான ஒரு குழந்தை பேர், உங்களுக்கான ஒரு சொத்து பத்து நிலம் வாங்கக்கூடியது, அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தந்து நீங்கள் எந்த வயதில் இருக்கிறீங்களோ, மாணவர்களாக இருந்தால் படிப்பு, பெண்களாக இருந்தால் நல்ல குடும்பம், குடும்பத்திற்கு தேவையான ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, இளைஞர்களுக்கு நல்ல தொழில், நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அதே போல் ஒரு மிடில் மேனாக இருந்தால் உங்களுக்கான ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல பொருளாதார ஏற்றம், தொழில் ஏற்றம், பிள்ளைகள் சௌகரியம், குடும்ப சௌகரியங்களை நிவர்த்தி பண்ணி தருவது. வயதானவர்களாக இருந்தால் தேர்ட் ரவுண்டாக கூட இருக்கும், உங்களை நீங்களே உணர்ந்து நீங்கள் வந்து உங்களை வந்து புனரமைத்து உங்கள் வழியில் நான் தில்லா பயணிப்பேன், எனக்கு யார் துணை, எனக்கு நானே ராஜா நானே மந்திரின் அப்படின்னு தைரியமாக சிறப்பாக களமிறங்கி, ஏன்னா உழைப்பின் ராசி, நான் கண்ணை மூடுற வரைக்கும் சிறப்பாக தான், கண்ணை மூடி கண்ணை திறக்க சனி வேணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வேகளை நான் நடத்துவேன் அப்படின்னு தொண்ணூறு வயசுலேயும் துவளாமல் சிறப்பாக உத்வேகமாக வெற்றி நடை வீரநடை போட போகிறது மகரம். எங்கேயுமே வந்து முதன்மையாக முதல்வனாக களமிறங்கும். இந்த மகர ராசி எப்பவும் ஒரு முதலை படத்தை வாங்கி வைத்து பார்த்து கொண்டு வாங்க.
நீங்கள் எப்பவும் எதிலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் முதல்வனாக வெற்றி காண்பீர்கள். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வகர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்லா சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோடு சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வ ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்லா பலனே தரமாட்டார்.
வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.